எவ்வளோ பிரச்சனைகள் உட்பட்டு இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, தளபதிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு. நம்மளும் என்ன ஒரு பிரச்சனை கலப்பி மேலும் மேலே பாருங்க, இன்னையோட போயிடுமா? நாளைக்கு போய் கட்சியில போய் பணியாற்ற மாட்டீங்க, வேலை செய்ய மாட்டீங்களா? இதுதான் விடணுமா? இந்த கூட்டத்துல அந்த கூட்டத்துல வாங்கம்மா.
இருக்கிறோம், செயல்படணும், சிறப்பா பண்ணணும் தான் நாங்க வந்திருக்கிறோம். இங்க வந்து
யாரோ ஒருத்தர் பண்ற தவறுக்கு மொத்த தவறு நம்ம எல்லாம் கலந்து முடிவு பண்ணி பண்ணலாமா?
ஒன்றியத்துக்கிட்ட சொல்லி இருக்கிறாருண்ணே, அவங்கள கட்சியை போஸ்டிங் விட்டு தூக்கிட்டோம், கட்சி விட்டு தூக்கிட்டோம் அப்படின்னு மாவட்ட செயலாளர் சொல்லி இருக்கிறாரு.
அதை விடுங்க. யார் சொல்றது?
அந்த ஆவேசம் தாங்க முடியாத இங்க வந்தாங்க வந்து, அதனாலதான் இங்க வந்தோம்.
இல்ல நீங்க இது பாருங்க, இங்க வந்து பண்றத நீங்க அதே எங்க மாவட்ட போய் பேசி போய் தலைமை ஆபீஸ்லயோ அங்கேயே போய் பேசியிருந்தீங்கன்னா பேசி தீர்த்துன்னு இருக்கலாமா? பேசுனீங்களா?
போன ஒரு ரெஸ்பான்ஸே இல்லைண்ணே.
இப்போ நாங்க ஒரு நிமிஷம் ஒரு விஷயம், நாங்க கூட ஒரு தலைமை நிர்வாகி ஒரு நாள் 2 நாள் 3 நாள் அதெல்லாம் பார்த்து நம்ம அதெல்லாம் உட்பட்டு தான் பண்ணி ஆகணும். சொல்லுங்க, நம்ம கட்சி தானே, நம்மளே பண்ணலாமா? ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, இப்போ நீங்க ஒரு கோசம் போறாருங்க, நீங்க இப்ப யாருக்கோசம் போறாருங்க?
புரியுதா?
தளபதி வரணும்னு தான் போறாருங்க.
நாங்க வந்து ஆமா உண்மையா இருக்கணும், உழைக்கணும்னு தான் வந்திருக்கிறோம் நாங்க வந்து.
அப்ப தளபதி கூட சிலதெல்லாம் வந்து இருங்க, சிலதெல்லாம் வந்து நம்ம உள்வாங்கிக்கின்னு, சிலதெல்லாம் நம்ம வந்து தாங்க முடியாத பாரம்லாம் வரும். எல்லாத்தையும் உள்வாங்கி உட்பட்டு தான் பண்ணாதான் நம்ம பண்ண வர முடியும். புரியுங்களா? இந்த ஒரு கூட்டத்துக்கு பாஸ்டரா இது யாரு எங்க தவறு நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது.
அந்த 12 பேர் எங்களை போன் பண்ணி கேக்குறாங்களே, உங்களுக்கு கொடுக்கலையா, நீங்க வரலையான்னு எங்களை கேக்குறாங்களே.
இருங்க, இதை நீங்க இங்க வந்து ஒரு நிமிஷம் இங்க வந்து நீங்க பேசுறீங்களாம்மா? நம்ம ஆரோக்கியமா பேசுற விவாதம் பண்றோம்.
நாங்க ஒரு ரெஸ்பான்ஸ்
தளபதி பதில் சொல்லுவாருன்னா இல்ல ஆனந்தண்ணா சொல்லுவாரு. இங்க எதனா ஒரு இப்போ நம்ம வீட்டு பிரச்சனை, கொள்ளாத தண்ணி வரல பிரச்சனை கிடையாது. அந்த பிரச்சனை கிடையாது.
ஹலோ, இருங்க அண்ணா, ஏன்னா அண்ணா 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 கண்ணாடி அண்ணா,
மாவட்ட பிரச்சனை எங்க கேட்பாங்க? நீ ஏன் வர?
எல்லாரும் உங்களை மாதிரி ஆளு தானே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இங்க பாருமா, நீங்க பாருங்க, நீங்க நான் விழுப்புரம் மேற்கு மாவட்டமா?
விழுப்புரம் வடமேற்கு மாவட்டம் செஞ்சி தொகுதி.
வடமேற்கு சொல்லிட்டேம்மா, தகவல் உள்ள போயிடுச்சு, மீட்டிங் போயிட்டு இருக்குது. இந்த டைம்ல அவங்க வெளியே வர மாட்டாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஈவினிங் மேலே நம்ம பேசிக்கலாம், பேசி தீர்த்துக்கலாம், சுமூகமா ஆயிடும். புரியுதுங்களா? அதை வந்து முன்னேற்றத்தை பத்தி நம்மளே பெருசாக வேணாம்.
அவங்க போன் நம்பர் வாங்கினா நம்பர் கொடுங்க, உங்க நம்பர் கொடுங்க.
பேர் நோட்
நீங்க சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நாங்க ஓரமா நிக்கிறோம்.
இப்போ வெளியே வருவார், வெளியே வர சொல்ல நீங்கள் சாயந்தரம் வரைக்கும் மதியம் வரைக்கும் நீங்கள் இருந்தீங்கன்னா நேரில் நாங்கள் கூப்பிட்டு நேரில் பேசிடலாம்.
நைட்டு வரைக்கும் கூட நாங்க இருக்கிறோம்.
புரியுதுங்களா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வேணாம். நம்ம எவ்வளோ பிரச்சனைகள் உட்பட்டு இப்போ நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஒன்று ரெண்டு இல்லை, தளபதிக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்குது. நம்மளும் என்ன ஒரு பிரச்சனை கலப்பி மேலும் மேலே பாருங்க, ஒரு பிரச்சனை இல்லை, இந்த மீட்டிங் நடத்திட்டு வர ஆறு பிரச்சனையை சந்திக்கிறோம். சில இதெல்லாம் சொல்லக்கூடியது, சில சொல்ல முடியல. நீங்கள் உங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்துறீங்க, நாங்களாம் வெளிப்படுத்த முடியாத இருக்கிறோம். காலையில் இதெல்லாம் இங்கெல்லாம் என்ன இருந்தது, இப்போ நைட்டு நிறைய பிரச்சனைகள் அந்த உள்வாங்கி தான் போகிறோம். இதெல்லாம் கடந்து வந்தால் தான் நம்ம அரசியலில் சாதிக்க முடியும், பண்ண முடியும். நம்மளே மேலே மேலே நம்மளே நம்மளை அசிங்கப்படுத்திக்கணும். அவ்வளோதான்.